ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கல சந்தோஷமாக இருக்கேன். இன்றைக்கி வாடகை ஒப்பந்தத்தை நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பார்த்தோம், யாரெல்லாம் வாடகை ஒப்பந்தத்தை வந்து பதிவு பண்ணணும் அப்படின்றது. அதுக்கப்புறம் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறதா இருந்தால் இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வாடகை ஒப்பந்தத்தை ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் நான் பதிவு பண்ணணும் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்றது, அந்த செலவை பற்றி தான் நம்ம விவரமாக பேச போகிறோம். அதாவது ஸ்டாம்ப் டூட்டி எவ்வளோ கட்டணும், ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் எவ்வளோ கட்டணும், என்னோடய அட்வான்ஸ் தொகை இவ்வளோனா நான் எவ்வளோ கட்டணும், எவ்வளோ வருஷத்துக்கு எவ்வளோ கட்டணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இந்த வீடியோவில் ரொம்ப எளிமையாக ப்ரெசென்ட் பண்ண போகிறேன். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து புரிஞ்சிடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கடையாக இருந்தாலும் வீடாக இருந்தாலும் லீஸாக இருந்தாலும் வாடகையாக இருந்தாலும் அதுக்கு ஆகக்கூடிய செலவை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல் ஸ்டெப், 11 மாதத்துக்கு மேலாக தான் ஒப்பந்தம் இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து சப் ரிஜிஸ்டரில் பார்க்க முடியும் அப்படின்னு நம்ம முன்னாடி ஒரு வீடியோவில் பார்த்தோம். சரி, அப்போது முதல் ஸ்டெப் நம்மளது என்ன அப்படின்னா, வீட்டு உரிமையாளருக்கும் வாடகையாளருக்கும் இடையேயான வாடகை ஒப்பந்தம் விதிமுறைகளை பற்றி தெளிவாக பேசிக்கொள்ளணும். இது ஏன் நான் பாயிண்ட் 1 போட்டேன் அப்படின்னா, நீங்கள் சார் பதிவாளரில் பதிவு பண்ணும்போது நீங்கள் முக்கியமான விஷயங்கள்லாம் பேசிக்கவே இல்லை, இல்லை அதில் வந்து அட்ரஸ் தப்பாக இருக்குது, நம்ம வந்து அவரோட பேர் இனிஷியல் மாற்றிட்டேன் அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு டாக்ஸேஷனுக்குள்ளே போகும்போது அந்த பிழைகள்லாம் இல்லாமல் இருக்கிறது தேவைப்படும். அப்போ அந்த மாதிரி ஒரு பிழைகள் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் வந்து நீங்கள் வந்து அமெண்ட்மெண்ட் போடணும். அப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீ மறுபடியும் கட்ட வேண்டியது இருக்கும். அதை தவிர்க்கணும் அப்படின்னா உங்களுக்குள்ள நிபந்தனைகள்லாம் பேசிக்கணும். ஒரு சமயம் நம்ம அக்ரிமெண்ட்டை நம்ம முன்கூட்டியே ரத்து செய்கிறதா இருந்தால் அதுக்கு ஏற்படக்கூடிய நஷ்டத்தை நம்ம எப்படி யார் சரி செய்ய போகிறா, அதுக்கு வந்து அதை பற்றியோ இல்லை வேறு எதனா நிபந்தனைகள் இருந்தால் எல்லாத்தையுமே தெளிவாக பேசிக்கிறது ரொம்ப புத்திசாலித்தனமான விஷயம். ஓகே, அதெல்லாம் உங்களுக்குள்ளே முடிஞ்சு விட்டது அப்படின்னா அடுத்து நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், உங்கள் மொத்த வாடகை ஒப்பந்தத்தில் 2% கட்டணமாக இருக்கும். புரியலையா? சரி வாங்க இது விரிவாக பார்ப்போம். சர்பதிவாளர் கட்டணம் ஸ்டாம்ப் டியூட்டி 1%, பதிவு கட்டணம் 1%, மொத்தமாக 2% தான் நம்மளோட ஃபீ. எப்படி இதை கணக்கிடுறது அப்படின்னு ஒரு உதாரணத்தோடு பார்ப்போம். இப்போது உதாரணத்துக்கு நான் வந்து 1,00,000 அட்வான்ஸ் தொகையாக வாங்குகிறேன், முன் பணம் வாங்குகிறேன். மாத வாடகை 5,000 ரூபாய்ன்னு நான் நிர்ணயிச்சுக்கிறேன். அதாவது இது ஒரு உதாரணம் தான். வாடகை விட நான் 3 வருஷத்துக்கு வாடகைக்கு போகிறேன். இதுதான் என்னோட நிபந்தனை. அட்வான்ஸ் amount 1 lakh, monthly rent 5,000, rent period வந்து 3 இயர்ஸ். சரி வாங்க இதை கணக்கிடுவோம். அட்வான்ஸ் தொகை எவ்வளோ சொன்னோம்? 1,00,000 ரூபாய். மாத வாடகை எவ்வளோ சொன்னோம்? 5,000 ரூபாய். ஒரு வருஷத்துக்கு அப்படின்னா எவ்வளோ ஆகும்? 5,000 × 12 போட்டால் 60,000 ரூபாய் ஆகுது. அதே 3 வருடத்துக்கு 60,000 × 3 போட்டோம்னா 1,80,000 ரூபாய் வருது. இப்போது அட்வான்ஸ் தொகையும் இந்த வாடகை தொகை, இந்த 3 வருஷத்துக்கு ஆகக்கூடிய வாடகை தொகை ரெண்டுத்தையும் கூட்டினா நமக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா 2,80,000 ரூபாய் கிடைக்கிது. சரி, 2,80,000 ரூபான்றது தான் இந்த ஒப்பந்தத்தில் இருக்க வர்த்தக தொகை. இப்போ நம்ம வந்து 2,80,000 ரூபாய்க்கு தான் நம்ம வந்து ஸ்டாம்ப் டியூட்டியெல்லாம் கட்ட போகிறோம். அதை கொஞ்சம் விவரமாக பார்க்கலாம். ஸோ ரெண்ட் 5,000, ஒரு வருஷத்துக்கு 60,000 ரூபாய், for 3 years 1,87,000 same. Okay, இப்போ சார் பதிவில் நம்ம என்ன பண்ணோம், ஸ்டாம்ப் டியூட்டி 1% சொன்னோம். ஸோ ஸ்டாம்ப் டியூட்டி 1%னா 2,80,000 ரூபாயில் 1% எவ்வளோ வரும், 2,800 ரூபாய். பதிவு கட்டணம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் எவ்வளோ ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா அது 2,800 ரூபாய். ரெண்டுத்தையும் கூட்டினா 5,600 ரூபாய். இப்போ 1,00,000 ரூபாய்க்கு நான் கொடுத்தது ஒரு உதாரணம். சரி, இது இன்னும் கொஞ்சம் விளக்கமாக பார்ப்போம். வணிக மதிப்பு வந்து 2,80,000 ரூபாய் பார்த்தோம். நம்ம வந்து இப்போ 3 வருஷத்துக்கு பார்த்தோம், 5,600 ரூபாய் வந்தது. அதே ஒரு வருஷத்துக்கு போகிறதா இருந்தால் 3,200 ரூபாய் வருது. இதே ரெண்டு வருஷமாக இருந்தால் 4,400 ரூபாய், 4 வருஷத்துக்கு 8,800 ரூபாய் அப்படின்றது தான் இதோட விளக்கம். ஸோ ஆண்டுகள் கூட கூட நம்மளோட ரிஜிஸ்ட்ரேஷன் எக்ஸ்பென்ஸும் அதிகமாகிட்டே இருக்கும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இதே உதாரணத்துக்கு லீஸ் வீட்டுக்கு நான் போகிறதா இருந்தால் நான் வந்து 5 லட்சம் முன்பணம் வாங்கிட்டேன், லீஸ் அமௌண்ட் வாங்கிட்டேன் அப்படின்னா இது மாத வாடகை இல்லை, சரியா? அதை நம்ம இப்போ கணக்கிட தேவையில்லை. ஆனாலும் ஒரு ஸ்டார் கொடுத்துருக்கேன். அந்த ஸ்டார் எதுக்குன்னா, ஒரு சமயம் நீங்கள் மெயின்டெனன்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் சார்ஜஸ் வாங்குறதா இருந்தால், அடிஷ்னலாக ஏதாச்சும் நீங்கள் வந்து வாங்குறதா இருந்தால் அதையுமே கணக்கிடலாம். சில ரிஜிஸ்டர் வந்து அது ஒத்துக்காமலையும் அதை சேர்க்க சொல்லலாம். சில பேர் வந்து அது மெயின்டெனன்ஸ் சார்ஜ் தானே, அது உங்களுக்கே சரியாக போயிடும் அப்படின்னு விடலாம். ஸோ அது ஒரு ஒரு ரிஜிஸ்டரை பொறுத்து தான் இருக்குது. அதை நீங்கள் வந்து பதிவு பண்ணுறதுக்கு முன்னாடி கேட்டுட்டு ஸ்டாம்ப் பேப்பர் வாங்குறதுக்கு முன்னாடி அதை தெளிவுபடுத்திக்கோங்க. சரி, லீஸ் வீடு வந்து 3 வருட காலத்திற்கு. இப்போ அப்படி ஒரு உதாரணம் வச்சு பார்ப்போம். இப்போது அதே தான். ஸோ சொத்தின் மதிப்பு எவ்வளோ இங்கே? இப்போ 5 லட்சம். இப்போ ஸ்டாம்ப் டியூட்டி 5,000 ரூபாய், பதிவு கட்டணம் வந்து 5,000 ரூபாய், மொத்தம் 10,000 ரூபாய். ஆனால் ஒரு சின்ன விஷயம் இதில் நம்ம தெரிஞ்சுக்கணும். போன வாட்டி நம்ம வருஷங்கள் கூட கூட என்னாச்சு, அமௌண்ட் மாறிட்டே இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் தொகை. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா லீஸில் போகும்போது ஒரு வருஷமாக இருந்தாலும் அந்த 5 லட்சம் ரூபாய்க்கான 2% தான் நம்ம கட்டணும், 10,000 ரூபாய் தான். 2 வருஷமாக இருந்தாலும் 5 வருஷமாக இருந்தாலும் 10 வருஷமாக இருந்தாலும் 10,000 ரூபாய் தான். ஸோ இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப அதிகமான காலத்துக்கு போகிறது உங்களுக்கு லீஸுக்கு போகிறதா இருந்தால் பெனிஃபிட்டு. பட் அதுவுமே ஒரு எல்லை இருக்குது, அது என்னன்னு பார்ப்போம். ஒருவேளை 30 வருடத்துக்கு மேல் வாடகை அல்லது லீஸ் போவதாக இருந்தால் ஒரு சிறிய மாற்றம், ஸ்டாம்ப் டியூட்டி 1% இருக்காது, 4ஆக இருக்கும். சரிங்களா? அப்போ கணக்கு பண்ணிக்கோங்க, 4% இன்க்ரீஸ் ஆகும் 30 இயர்ஸ்க்கு மேலே போகிறதா இருந்தால். சரி, இது தமிழ்நாடு முத்திரைத்தாள் அந்த சட்டத்தின் கீழே தான் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நான் வந்து உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ நான் போட்டது வந்து இதுதான் actual cost. But additional cost வந்து பிரிண்டிங் காஸ்ட் இருக்கும். அப்புறம் உங்களுக்கு டாக்குமெண்ட் ரைட்டர் அவரோட கையெழுத்துக்கும், அப்புறம் சப் ரிஜிஸ்டர் உங்களுக்கு தெரியும், அவங்களும் வந்து அண்டர் டேபிள் வாங்குவாங்க அப்படின்ட்டு. ஸோ அது அந்த ஃபீஸெல்லாம் உங்களுக்கு ஆட் ஆகும். ஒரு 500 to 1000 ருபீஸ்க்குள்ளே அந்த அமௌண்ட்டு உங்களுக்கு ஆட் ஆகுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சரி, வாடகை ஒப்பந்தம் பதிவு செய்வ செலவு, இந்த செலவு வராதுல்ல, இந்த செலவை யார் சார் ஏற்றுக்கிறது? நம்ம வீட்டு உரிமையாளரா இல்லை வாடகைதாரரா? இது யார் ஏற்றுக்கணும்? சட்டம் இதில் யாருக்கு சொல்லுது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, சட்டம் இது யாருக்குமே சொல்லலை. உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இது பேசி பரஸ்பர ஒப்பந்தம், நீங்கள் தான் வந்து மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்து நம்ம ரெண்டு பேர் ஷேர் பண்ணிக்கலாம், இல்லை வந்து நீங்களே பண்ணுங்கள், இல்லை நானே பண்ணுறேன் அப்படின்னு உங்களுக்குள்ளே பேசிக்க வேண்டிய விஷயம் தான். சட்டம் வந்து இதை மூக்கு நுழைக்கலை. ஆனால் இது பெரும்பாலும் நடைமுறையில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் நடைமுறையிலும் போய் பார்த்தா பெரும்பாலும் வாடகைதாரர் தலையில் தான் இது கட்டப்படுது. ஸோ அது ஒரு விஷயம். ஸோ வாடகைதாரர் வந்து ஏன் அவர் தலையில் கட்டப்படுது அப்படின்னா, அவருக்கு அந்த வீடு தேவைப்படும். அதனால் அந்த செலவை வந்து வீட்டு உரிமையாளர் வந்து ஏற்றுக்க மாட்டார். ஏன்னா அவருக்கு வந்து நீ இல்லைன்னா இன்னொருத்தன் ஏற்றுப்பான் அந்த செலவை. ஸோ அந்த செலவை நான் ஏற்றுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தில் ஒரு வீட்டு உரிமையாளர் இருக்கிறதால வாடகைதாரர் வந்து வேறு வழி இல்லாமல் சரி நானே ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது ஒரு. ஸோ இது வந்து மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் தான். இன்னும் கூடுதல் விவரங்கள் இது நான் வந்து சேகரித்த விஷயங்கள். சரி, இதை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக பார்ப்போம். பதிவு தாமத அபராதம் அப்படின்னா, குத்தகை வாடகை வந்து நீங்கள் வந்து ஸ்டாம்ப் பேப்பரில் வாங்கி பிரிண்ட் பண்ணி கையெழுத்தெல்லாம் போட்டாச்சு. ஆனால் பதிவு பண்ணுறதுக்கு 4 மாதத்துக்கு மேலே ஆச்சுன்னா அதுக்கு ஒரு சின்ன பெனால்ட்டி வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் கட்டணும். அன்றைக்கி தேதியிலே இருந்தால் தெரியும். நம்ம யூஸ்வலாக அங்கே நம்ம பதிவு பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம பிரிண்ட் எடுப்போம். ஒரு சமயம் அந்த பழக்கம் இல்லாமல் நீங்கள் ஏற்கனவே வாடகை ஒப்பந்தம் போட்டு திடீர்னு ஒரு 4 மாதத்துக்குள்ளே பதிவு பண்ணணும் அப்படின்னு ஒரு மனசு வந்ததுன்னா அதுக்கு பெனால்ட்டி வந்து நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் கட்டணும். அதுக்கான சார்ஜஸ் எவ்வளோன்றது எனக்கு தெரியல, அதை நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கேட்டுக்கணும். வரி சிக்கல்கள் உண்டு. ஒரு ஒப்பந்தம் பதிவு செய்யப்படாவிட்டால் நீங்கள் வந்து இவ்வளோ அமௌண்ட் 5 லட்சம் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா இன்கம் டேக்ஸ்லேயுமே வந்து நீங்கள் வாங்கினதுக்கான ஒரு ரெசீது மாதிரி அது இருக்கும். ஸோ வீட்டு உரிமையாளருக்குமே அது இன்கம்க்கு வந்து அது ஒரு ரெசிப்ட் மாதிரி இருக்கும். அது இல்லை அப்படின்னா சில சிக்கல்கள் அவருக்கு வரலாம் அப்படின்றது ஒரு விஷயம். சரி, வாடகை ஒப்பந்தத்தை முன்கூட்டியே ரத்து செய்தால் பதிவு கட்டணம் திரும்ப பெறலாமா? ஆஹா, இது நல்ல ஆலோசனை. பாருங்கள், நம்ம வந்து 5 வருஷத்துக்கு போட்டோம், ஆனால் 3 வருஷத்துலேயே வந்து இந்த வாடகை ஒப்பந்தத்தை நம்ம கேன்சல் பண்ணால், நம்ம ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் 5 வருஷத்துக்கு தான் நம்ம வந்து ஸ்டாம்ப் டியூட்டியும் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸும் கட்டியிருக்கோம். அப்போ திரும்ப கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. பணம் ஒன்று செலுத்தப்பட்டுட்டால் திரும்ப கிடைக்காது அப்படின்றது தான் நிபந்தனை. சரி, அடுத்த ஒரு இன்னொரு விஷயம், வாடகைதாரர் மற்றும் உரிமையாளர் உரிமைகள் என்ன அப்படின்னா, இந்த ஒப்பந்தம் முடிகிற வரைக்கும் நம்ம ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம் அப்படின்னா இதை வந்து இந்த ஒப்பந்த காலம் முடிகிற வரைக்குமே வாடகை வந்து ஏற்ற முடியாது. அதாவது லீஸ் அமௌண்ட்டையும் மறுபடியும் கூட்ட முடியாது அப்படின்றது தான் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம். ஒரு சமயம் ஒரு நிபந்தனை அதுக்குள்ளே நம்ம அவங்களுக்குள்ளே ஏற்பட்டு ஏற்றிக்கிட்டா எவ்ரி இயர் வந்து 10% 5% ஏற்றிக்கலாம் அப்படின்றது அந்த ஒப்பந்தத்தில் இருந்தால் அதன்படி அதை ஏற்றிக்கலாம். ஆனால் அந்தவே நம்ம கூட்டலான்னா அதை கூட்ட முடியாது. அதில் என்ன பர்சன்டேஜ் எப்படி எழுதியிருக்காங்களோ அப்படி தான் அது வந்து ஹோல்ட் பண்ணும் அப்படின்றது தான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். வீட்டு வாடகை இல்லை லீஸு சம்மந்தமான பிரச்சனைகள், ஆலோசனைகள் தேவைப்பட்டால் நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணலாம். அதுக்கான லிங்க்கு இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. toletrealestate.blogspot.com.
Okay, இந்த வீடியோட முடிவுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். லீஸுக்கோ இல்லை வாடகைக்கோ விடும்போது எவ்வளோ வந்து செலவாகும் அப்படின்றத கண்டிப்பாக உங்களுக்கு இப்போ கணக்கிட முடியும். நீங்கள் ஏதாச்சும் ஒரு தொகையை லீஸுக்கோ இல்லை வாடகைக்கோ விடுறதுன்னா இப்போ நீங்களே எளிமையாக கணக்கு போடலாம். அந்தளவுக்கு என்னோடய வீடியோ எளிமையாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இதை உங்களுக்கு தெரிஞ்சவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ எல்லாருக்கும் இது வந்து இந்த புதிய வாடகை சட்டம் வந்து போய் சென்றடைய உதவுங்க. நன்றி. வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.